என்று சிவவாக்கியர் அருளிய முதல் காப்பு பாடலை தற்போது பார்க்கலாம். அரிய பெரிய விஷயங்களை உலகத்துக்கு அற்புதமான விஷயங்களை எல்லாம் எளிய நடையிலே நமக்கு இயம்பிய சிவவாக்கியர் தன்னுடைய படைப்பை துவங்கும்போது முதலில் காப்பு என்று முதல் பாடலை பாடுகின்றார். அந்த முதல் பாடலேயே ஒரு அறிவு தெளிவும் அவருடைய எளிமையும் அவருடைய பணிவும் நமக்கு மிகவும் சிறப்பாக புரிய வருகிறது. ஆம், காப்பு பாடலை பார்ப்போமா? அரியதோ நமச்சிவாயம், அரியதோ நமச்சிவாயம், ஆதி அந்தம் ஆனதும் அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம். யார் உரைத்த மந்திரம்? ஆறிரண்டு நூறு தேவர் அன்று உரைத்த மந்திரம். கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். சிவவாக்கியர் தானாக இவற்றை சொல்லவில்லை என்றும் தனக்கு முன்னால் இருந்த கோடிக்கணக்கான தேவர்கள் அருளிய மந்திரங்களைத்தான் சிவவாக்கியம் சொல்லுவேன் என்று கூறுகிறார். கரியதோ எழுத்தை உண்ணி, ஆம், அரியதோர் எழுத்தை உண்ணி சொல்லுவேன் சிவவாக்கியம். தோச தோச பாவ மாயை தூர தூர ஓடவே. தோச தோச பாவமாயி தூர தூர ஓடவே. கரியதோர் முகத்தையொத்த, கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ. கற்பகம் இப்படி இருக்கும். கரி யானை விநாயகன். கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ கழைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே. கற்பகத்தை வேண்டி, அரியோனை வேண்டி, கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்து உதிக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாயி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. பெரிய பெயர்கள் ஆம், சிறிய பெயர்கள் ஆம், நிறைய கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாயி ஓதிடும். அறிவு தெளிவில்லாத பேயனாகி ஓதிடும் அவர் கூறுகிற அருள் பாக்களை பிழை பிழை பொறுக்க வேண்டுமே. குற்றம் குறை இருந்தால் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று காப்பு என்ற முதல் பாடலிலே கூறுகிறார். மீண்டும் அந்த காப்பை பார்ப்போம். அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். தோச தோச பாவ மாயை தூர தூர ஓடவே.
கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் யானவும் கருத்தில் வந்து உதிக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் பேயனாய் ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. காப்பு. இன்று காப்பு மட்டும் பார்த்தாலும் ஒரே ஒரு அவருடைய ஞான நிலையில் உள்ள முதல் பாடலை மட்டும் பார்த்து முடித்துக் கொள்ளலாம். ஞான நிலை. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டபின் என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. தான் உணர்ந்தவனை உலகுக்கு ஓதும் நிலையை, இந்த ஞான நிலை பெற்று நான் கூறுகிறேன் என்று இந்த ஞான நிலையிலே 4 வரியிலே கூறுகின்றார். ஆம், மீண்டும் பார்ப்போம். என்னிலே இருந்த ஒன்றை என் உள்ளே என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, இதுவரை தெரிந்து கொள்ளவில்லையே. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின்பு அதை நான் மட்டுமே வைத்துக் கொள்ளலாமா? என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ? நான் கண்ட விஷயங்களை நீங்களெல்லாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ? என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே, அவற்றை என்னிலே என் மனதிலே வைத்து அவற்றை இருந்திருந்து யான் அவற்றை உணர்ந்து அனுபவ ரீதியாக உணர்ந்து கொண்டேனே என்று அவர் உட்கலந்த ஜோதியை ஊருக்கெல்லாம் உரைக்கின்றார். நாமும் பெற்று பயனடைவோம். மீண்டும் மற்றவற்றை பார்ப்போம். நன்றி.